சிவதன்மம். சிவதன்மம் என்றால் சைவ ஒழுக்கம் என்று பொருள். சிதம்பரம் மறைஞான தேசிகர் சிவாகம பரிபாஷ மஞ்சரி என்ற வடமொழி நூலில் சிவதன்மம் 10 கோட்பாடுகளை கொண்ட நெறி என்கின்றார். அதாவது அகிம்சை, தயை, சத்தியம், அடக்கம், வளம், புலனடக்கம், எளியோர்க்கு வழங்குதல், தியாகம், ஜபம், தியானம் அல்லது அப்படி இல்லை அகிம்சை, சத்தியம், பிறர் பொருள் விழையாமை, சிற்றின்பம் துரத்தல், அவா ஒழித்தல், குரோதம் தவிர்த்தல், பெரியோரை போற்றுதல், தூய்மை, துயருற்றாலும் மகிழ்வுடன் இருத்தல், நேர்மை என்றபடி சிவதர்மத்தின் சிறப்பை தெளிவாக மக்களுக்கு எடுத்துரைப்பதற்காக அரசர்கள் திருக்கோயில்களில் நாள்தோறும் சிவதன்மம் வாசிக்கப்படுவதற்கு மானியம் அளித்துள்ளனர்.